ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு அவசர செய்தியாகத்தான் உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்காதது எல்லாம் நடந்துவிட்டது. இப்போதும் நீ அதை நினைத்து வருந்திக் கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் உனக்கே தெரியாமல் உனக்கு நடந்த நல்ல விஷயத்திற்காக உன்னை பார்த்து பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் என்ன செய்து விட்டார்கள் தெரியுமா? அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் இந்த நேரத்தில் நான் வந்துள்ளேன். முக்கியமான செய்தியை கவனமாக கேட்டுக்கொள். மனம் மாறிய உன் துணையை பார்த்த இவர்கள் எங்கே மீண்டும் நீ ஒன்று சேர்ந்து விடுவாயோ என்ற எண்ணத்தில் என் குழந்தை உனக்கு திரும்பவும் உனக்கு இந்த செய்வினையை செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். மனம் முழுக்க வேண்டாத எண்ணங்களோடு பிறர் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் வரக்கூடாது என்ற எண்ணத்திலும் சில உறவுகள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சிரித்து வாழக்கூடாது என்ற எண்ணத்திலும் சில மனிதர்கள் செய்யும் வேலைதான் இது. உன்னை பார்த்து மனம் பொறுக்காமல் உன் வாழ்க்கை போல் தனக்கு அமையவில்லை என்றும் உன் வாழ்க்கை துணை போல் தனக்கு அமையவில்லை என்றும் நீ சந்தோஷமாக இருப்பது போல் தான் இருக்க முடியவில்லை என்றும் மனதில் வேண்டாத எண்ணங்களோடு உன் மீது இருக்கும் ஆத்திரத்திலும் அகங்காரத்திலும் இந்த காரியத்தை செய்கிறார்கள். மனம் மாறி உன்னோடு சேர்ந்து விடலாம். இருக்கும் உன் துணையின் நிலை கண்டு இப்பொழுது இந்த கொடூர எண்ணம் திரும்பவும் அவர்கள் மனதில் வந்துவிட்டது. இப்படி செய்யும் இவர்களுக்கு இறுதியில் நடப்பதை அறியாத இவர்கள் இத்தனை கேவலமான எண்ணங்களோடு ஒருவரின் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறார்கள். நீ சொல்லலாம், வாழும்போது அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், இறந்த பிறகு நரகத்திற்கு போய் என்ன பயன் என்று கேட்காதே. அது எல்லாம் அந்த காலம். இப்பொழுது எல்லாம் அந்த ஜென்மத்திலேயே அவர்களுக்கு ஏற்ப, அவர்கள் செய்த தவறுக்கு ஏற்ப தண்டனையை அனுபவித்துத்தான் இந்த வாழ்க்கையிலும் அவர்கள் விடுதலை ஆவார்கள். முன்பு போல அல்ல, நரகத்தில் சென்று தண்டனையை அனுபவிப்பார்கள் என்பதற்கு இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை உன் கண்களால் நீ காணத்தான் போகிறாய். இவர்களுக்கு எடுத்துக்காட்டாக மாறத்தான் போகிறார்கள். யார் வாழ்க்கையும் கெடுதல், இதுதான் முடிவு என்று ஒரு உதா உதாரணமாக வாழப்போகிறார்கள். இதை நினைத்து நீ கலங்காதே. செய்வினை செய்து விட்டார்களே என்று வருந்தாதே. உன் தாய் எனக்கு முன் எந்த செய்வினையும் பலிக்காது. மனம் மாறி இருக்கும் உன் துணையை உன் கண்களுக்கு முன் மாட்டி உன் வாழ்க்கையில் நான் இணைக்கத்தான் போகிறேன். இவர்கள் செய்யும் செய்வினை இவர்களுக்குத்தான் போகுமே ஒழிய எந்த விதத்திலும் உனக்கு வந்து உன் தாய் நான் சொல்லும் வார்த்தை சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். செய்வினை செய்து விட்டார்கள், என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உன் வாயால் உன் வாழ்க்கையை முடித்து விடாதே.
நம்பிக்கையோடு இரு. உன் தாய் வராகி நான் இருக்கின்றேன். எந்த செய்வினையாக இருந்தாலும் முடியடித்து அதை அவர்களுக்கே திருப்பி நான் விடுவேன். நம்பிக்கையோடு என்னை நீ முழு மனதாக நம்பினால் உனக்காக எதையும் செய்ய காத்திருக்கிறேன். உன் தாயுடைய ஒவ்வொரு வாக்கு சத்திய வாக்கு. என் வாக்கை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு உன் தாயின் நினைவாக இரு. எல்லாம் உனக்காக, உனக்கு சாதகமாக நான் நடத்தி கொடுக்கின்றேன். வேதனையோடு இருக்காதே. முடிந்த உன் வாழ்க்கையை என்னால் தொடரவும் முடியும். தொடரும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உனக்கு மாற்றித் தரவும் முடியும். எதையெல்லாம் நடக்காது, செய்ய முடியாது என்று நீ நினைக்கின்றாயோ அதை உனக்காக நான் செய்து தருவேன். உன் தாயின் முன்னால் எந்த செய்வினையும் தவிடு பொடி ஆகிவிடும். தைரியமாக இரு. மனதில் பாரத்தோடு இருந்து விடாதே. உன் தாய் உனக்காக உன் அருகில் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் தொலைத்து விட்டேன் என்று வருத்தப்படாதே. தொலைத்த வாழ்க்கையை திரும்பவும் நான் உனக்கு தேடித் தரப்போகிறேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.